வணக்கம் மக்களே, நான் வந்து வாழை சாகுபடி பண்ணுறோம் ப்ரோ. என் வாழை வந்து அஞ்சு மாதத்துக்கு கீழே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். மழைக்காலங்கள் வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டை ஸ்டார்ட் ஆகி ரொம்ப சிவியராக போயிட்டு இருக்கு இந்த வருஷம். ஸோ எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய மழை அப்படிங்கிறது இந்த வருஷம் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பேரழிவையும் மிகப்பெரிய அழிவை நோக்கி பயிரை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதை பற்றி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ தான் நீங்கள் வாழை சாகுபடியில் ஒரு அஞ்சு மாதத்துக்கு கூடிய பயிர் வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். வாழை சாகுபடியில் ஏற்படக்கூடிய மழைக்கால வாழை சாகுபடி மேலாண்மை பற்றி நீங்கள் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறேன், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன். இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome Bharat sir, welcome to YouTube vivasayi channel. So வாழை சாகுபடி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பிரதானமாக மத் நிறைய மாவட்டங்களில் பண்ணிட்டு இருக்கோம். வாழை பற்றி நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம். வாழையில் மொதல் அஞ்சு மாதம் பயிரை வளர்த்து கொண்டு வரது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. மழை காலங்களில் அதிகப்படியான வந்து நியூட்ரியன் அப்டேக்கிங் ப்ராசஸ் நடக்காதனால, அதிகமான வாட்டர் ஸ்டாக்னேஷன் சொல்லக்கூடிய நீர் தேங்கி நிற்கிறதுனால வாழையோட கன்றுகள் கட்டைகளை அழுகி போய் செடிகள் செத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அதிகமாக வாழைகள் வந்து பார்த்திங்கன்னா மட்டை பழுப்பாகி அதிகமாக நோய்கள் உருவாகிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விவசாயிகளுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும். உங்கள் வாழை பயிர் எந்த வெரைட்டி வேணுமா இருக்கலாங்க, அஞ்சு மாதத்துக்குள்ளே வாழை பயிர் இருந்தால் கண்டிப்பாக இந்த பிரச்சனை உங்கள் காட்டில் ஏற்படும். ஸோ இதை நீங்கள் சரிவர மேலாண்மை பண்ணணும் அப்படின்னா இம்மீடியட்டாக மழை நின்னதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற பார்த்தா இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாழையில் தண்ணி நின்னதுக்கப்புறமா தண்ணியை வடித்து விட்டுட்டு முதல்ல போட வேண்டிய ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறது அம்மோனியம் சல்ஃபேட்டு. அம்மோனியம் சல்ஃபேட்டில் நிறைய வடிவங்கள் இருக்குது. இப்போது அம்மோனியம் சல்ஃபேட் கொடுக்குறதுங்கிறது எந்த அளவுக்கு இம்பார்ட்டனோ அதே மாதிரி ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக அம்மோனியம் சல்ஃபேட்டை உங்கள் தாவரத்துக்கு ஃப்ரீக்வெண்ட் டேஸை கொடுக்குறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன். ஒரு தடவை அப்ளை பண்ணிட்டா ஒரு நாற்பத்தஞ்சு டு ஐம்பது நாள் வரைக்கும் இந்த அம்மோனியம் சல்ஃபேட்டோட சல்ஃபர் கண்டென்ட் கந்தகம் வந்து மெல்ல மெல்ல தாவரத்தை எடுத்து கொடுக்குற மாதிரி ஃபெர்டிலைசர் இருக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சூஸ் பண்ணுற ப்ராடக்ட் அப்படிங்கிறது ஸ்டேபிள் டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிறது. அம்மோனியம் சல்ஃபேட்டில் டாப் டூ பிராண்டு தான் இருக்குது. ஒன்று சொலிஎம்எஸ் அழைக்கப்படக்கூடிய கே பிளஸோடது, ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா ஸ்டேபிள் டுவெண்ட்டி ஒன் அழைக்கப்படக்கூடிய கிராக்ஸெக்ஸ் நிறுவனத்தை சார்ந்தது. இந்த டைமில் ஸ்டேபிள் டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கக்கூடிய கிராக்ஸெக்ஸ் நிறுவனத்தோட இந்த ப்ராடக்ட் எப்படி ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். ஸ்டேபிள் டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அமோனியாக்கல் நைட்ரஜன் இருபத்தொரு பர்சன்டேஜும் ப்ளஸ் வந்து சல்ஃபர் சல்ஃபர் டை ஆக்சைடு வடிவத்தில் இருக்கக்கூடிய சல்ஃபரையும் கொண்ட ஒரு ப்ராடக்ட். இந்த பற்றி நிறைய வீடியோ நான் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த டைமில் பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாழை சாகுபடியில் ஸ்டேபிள் டுவெண்ட்டி ஒன் கூட இந்த ட்ரேடு காப் காப்பர்னு அழைக்கப்படக்கூடிய இந்த சியூ காப்பரே வந்து ஈடிய வடிவத்தில் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு காம்பினேஷன் வந்து பர்டிகுலராக இந்த வாழை சாகுபடியில் லாங் லாஸ்டிங்காக ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக வந்து அந்த க கந்தக சத்தையும் வந்து தாவரத்துக்கு நைட்ரஜன் கொடுத்து தாவரத்தை நோய் எதிர்ப்பு தூண்டி விட்டு மட்டை காய்ச்சலோ ப்ளஸ் வந்து செடிகள் மொத்தமாக அழுகி போகிறதோ வேறு பகுதிகளை அழுகி அந்த கரணை அழுகல் நோய் வராமல் இருக்கிறதோ தடுக்கிறது எப்படி பண்ணும் அப்படிங்கிற பார்த்தா நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பர்டிகுலராக இந்த ஸ்டேபிள் டுவெண்ட்டி அப்படிங்கிற ப்ராடக்ட்டுங்கிறது ஏக்கராவுக்கு அஞ்சு கிலோ தான் ரெக்கமெண்டேஷன். அது சின்ன கிராப்பில், அதாவது நெல் மாதிரி டொமேட்டோ மாதிரி நூற்றம்பது டு நூற்றி ஐம்பது நாள் அதிகபட்சம் ஆறு மாதம் வரைக்கும் வளரக்கூடிய பயிர்களுக்கு வந்து அது அஞ்சு கிலோ தான் ஏக்கருக்கு ஒரு டைம் ரெக்கமெண்டேஷன். வாழை மாதிரி பயிர்களுக்கு நம்ம பத்து கிலோ வரைக்கும் போகலாம், எந்த வகையிலும் தாவரங்களுக்கு பாதிப்பு ஏற்படுறதில்லை. ஏன் இந்த டைமில் இந்த ஸ்டேபிள் டுவெண்ட்டி உபயோகப்படுத்தணும் அப்படின்னா ஸ்டேபிள் டுவெண்ட்டி இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய கண்டென்ட் அப்படிங்கிறது பர்டிகுலராக வந்து இந்த நைட்ரஜன் இன்ஹிபிட்டா ப்ராசஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்பிபி அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி இருக்குது. இந்த டெக்னாலஜி அப்படிங்கிறது ஸ்லோ ரிலீஸிங்காக நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் மண்ணில் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக வந்து சல்ஃபரையும் நைட்ரஜனையும் ஸ்லோ அண்ட் ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணுறது மூலமாக அதிகப்படியான நாளுக்கான அந்த ப்ரொ ப்ரொலாங்கான ஒரு ஃப்ரீக்வெண்ட் ரிலீஸிங் இருக்கிறது அப்படிங்கிறது தாவரத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பர்டிகுலராக வாழை மாதிரி தாவரத்தில் மெல்ல வேர் பகுதிக்கு தேவையான அந்த சத்துக்களை எடுத்து கொடுக்கறது மூலமாகவும் அது கூட ட்ரேடுக்கு காப்பரில் இருக்கக்கூடிய காப்பர், இப்போ காப்பர் இங்கே சல்ஃபரில் இருக்கக்கூடிய சல்ஃபர் ரெண்டும் ஒன்று சேரும் பொழுது தாவரங்களில் வேறு பகுதியில் இருக்கக்கூடிய அதிகப்படியான பூஞ்சானங்களை வந்து உரங்கள் மூலமாகவே நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். நோய் வந்ததுக்கப்புறம் குறைந்த ஒரு ஏக்கருக்கு ஐயாயிரம் ரூபாலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் நம்ம செலவு பண்ணி ஒரு ஏக்கரா நம்ம காப்பாற்றுக்கு ரொம்பவே சிரமப்பட்டு நிறைய மருந்து க மருந்து வந்து கரைச்சி ஊற்றுற பழக்கம் நமக்கு இருக்கும். வாழை விவசாயம் நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு அது கஷ்டம் அப்படின்னு. ஒரு சின்ன உரங்கள் ரெண்டையும் போகிறது மூலமாக உரங்கள் உரங்களாகவும் நோய் எதிர்ப்பு திறனாகவும் ஒர்க் பண்ணும் அப்படிங்கிற பற்றி நான் இடங்களை சொல்லியிருக்கேன். பல தடவை நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ண விவசாயிகளுக்கு தெரியும், சத்துக்களை வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து நோய் எதிர்ப்பு காரணம் உபயோகப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு சத்துக்களாகவும் ஒர்க் பண்ணும், நோய் எதிர்ப்பு திறனாகவும் ஒர்க் பண்ணும் அப்படிங்கிற பற்றி நிறைய இடங்கள் சொல்லியிருக்கேன். மழைக்காலங்கள் ஏற்படக்கூடிய மழைக்கால பூஞ்சா நோய்களை வந்து கட்டுப்படுத்துறதுல நம்ம நிறைய காம்பினேஷன்ஸ் யூஸ் பண்ணி நிறைய இடங்கள் சக்ஸஸ் கொடுத்துருக்கோம். கோழிக்கால் நோயை வந்து இதே மாதிரி காம்பினேஷன் யூஸ் பண்ணி தான் வந்து வெங்காயத்தை கட்டுப்படுத்தணும். இப்போ வாழை ஏற்படக்கூடிய ஏற்பட போகிற இந்த மட்டைக்காய்ச்சல் நோய் ப்ளஸ் வந்து மரத்தை பூரா பழுக்கிறது ப்ளஸ் வந்து வேர்கள் நோய்க்கு இந்த ரெண்டு காம்பினேஷன் தேடுகா காப்பர் ஏக்கராவுக்கு கால் கிலோவும் இந்த ஸ்டேபிள் டொன்னு அப்படிங்கக்கூடிய அம்மோனியம் சல்பேட்டை வந்து ஏக்கராவுக்கு பத்து கிலோவும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வேர்பகுதியில் போகிறது மூலமாக அதிகப்படியான பூஞ்சா நோய்கள் வந்து உங்கள் தாவரங்களை தற்காத்துக்க முடியும் அப்படிங்கிறது தான் இது மூலமாக சொல்லிக்கிற விஷயம். உங்கள் காடுகளில் அதிகமான வந்து ப இது பாக்டீரியா நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, அதிகமாக ஈரங்கூத்தக்கூடிய பகுதி அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட பாக்டீரியா மைசின் மட்டும் ஒரு ஐம்பது கிராம்லேருந்து நூறு கிராம் ஏக்கராவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணி வேருக்கு வேறு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஐம்பது கிராம் டு நூறு கிராம் வரைக்கும், ஏன்னா பத்து கிலோ அப்படிங்கிறது ஆயிரம் அதிகபட்சமாக கூட நூறு கிராம் அப்படிங்கிறது ஒரு மரத்துக்கு வைக்கலாம். ஒரு சின்ன டீ குடிக்கிற டம்ளரில் முழுசாக எடுத்துக்கிட்டு கூட ஒரு கால் கிலோ நம்ம இப்போ ஷேடிகா காப்பர் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு பாக்டீரியா மைசின் மிக்ஸ் பண்ணிட்டு சின்ன டம்ளரில் ஒரு நூறு நூறு கிராம் ஒரு மரத்தை சுற்றி சுற்றி வச்சு விட்டிங்கன்னா போதுமானது. அதுவே ஸ்லோ ரிலீஸிங்க உங்களோட ஆன்டி ஃபங்கல் ஏஜெண்டாக ஒர்க் பண்ணும், ஆன்டி பாக்டீரியல் ஏஜெண்டாக ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறது தான் இது ரொம்ப நான் சொல்லி ஆசைப்பட்றேன். நோய் வந்ததுக்கப்புறம் அதை முத்த விட்டு அதை கரைச்சி ஊற்றி நோயை சரி பண்ண முடியாமல் அதுக்கப்புறம் சத்தை கொடுத்து பயிரை திருப்பி விட்டு மகசூல் நோக்கி பயிரை திருப்புறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆரம்பத்திலேயே வந்து ப்ரிவென்டிவாக மழை முடிஞ்சோடனே இதை பண்ணுறது மூலமாக அதிகப்படியான நோய் ஸ்ப்ரெட் ஓவர்னு சொல்லக்கூடிய அதிகமாக வந்து பரவி அதிகப்படியான டோஸ் நோக்கி ஹெவி டோஸ் நோக்கி பயிர்கள் போகாமல் தடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் இது மூலமாக நான் சொல்லி ஆசைப்படுறேன். இந்த வீடியோவை வாழை விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.